வணிகர் சங்கம், தொழிலதிபர்கள் சங்கம், பள்ளிகள், கல்லூரிகள், ஆன்மீக மேடைகள், அரசியல் மேடைகள், புத்தக வெளியீடு, மாணவர்களுடன் கலந்துரையாடல், பாட்காஸ்ட் என்று எங்கு சென்றாலும் Annamalai யின் உரை தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கருத்து செறிவு இருக்கும், புதிய பார்வை இருக்கும், மக்களின் சிந்தனையை தூண்டும் விதமாக இருக்கும். அவருடைய உரைகளில் அவருடைய உலக ஞானமும் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பை பற்றிய ஆழ்ந்த புரிதலும் வெளிப்படும்.
மோடி ஐயாவுடைய ரத்தத்துல தவறு செய்வதற்கு மோடி ஐயாவுடைய ரத்தத்துல ஒரு ரத்தம் கிடையாது. தவறே பண்ண மாட்டார். குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு மோடி ஐயாவுடைய தாய் நூறு வயசுல இறந்த பொழுது கூட கடமையை செய்துவிட்டு இரண்டு மணி நேரத்துல தன்னுடைய பிரதமர் பதவிக்கு திரும்ப வந்து வேலை செஞ்சவர். ஒரு ஒரு நிமிஷமும் கூட இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் இந்த மண்ணில் ஒரு பிரச்சனை நீங்க எடுத்து சொல்லும் பொழுது அதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டு அதை சரி செய்வதற்கான முழு முயற்சியில மோடியை இறங்குவார். ஐயா ஒண்ணு இல்லைங்க ஐயா, பாத்துங்க ஐயா பாத்து ஐயா பாத்து முழுவதுமாக மோடியை இறங்கியிருக்கிறார்.